ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வருகிறோம். அதைத் தொடர்ந்து பனிரெண்டாம் மாத அன்னதான விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ட்ரஸ்டின் கௌரவ தலைவர் திரு கணேஷ் அவர்கள், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் பொன் கு சரவணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியை நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன் அவர்கள் தலைமை தாங்கினார். செயலாளர் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். இதில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் ட்ரஸ்ட் நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வருகிறோம். அதைத் தொடர்ந்து பனிரெண்டாம் மாத அன்னதான விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ட்ரஸ்டின் கௌரவ தலைவர் திரு கணேஷ் அவர்கள், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் பொன் கு சரவணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர்.